அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். உங்களை எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலம் பார்க்கறதுல நான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். பொதுவாக இந்த Play Tamil நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு பாலமாக இருந்து இது மாதிரி நம்ம பார்க்கறது அப்படிங்கிறது, இந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறது, நான் ஒரு இதை பேசுகிறதா நான் நினைக்கல. உங்கள் எல்லார்ட்டையும் நான் பேசுகிறதா தான் நான் நினைக்கிறேன். எனக்கு முன்னால் நீங்கள் எல்லாரும் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அப்போ உங்களுக்கு நன்மைகளாக ஏதாச்சும் பேச முடியுமா, ஏதானு சொல்ல முடியுமா அப்படின்னு நம்ம ஏதானு இதில் உள்ள நல்ல விஷயங்களை ஏதாச்சும் சொல்ல முடியுமா, அதுக்கு ஏதான சின்ன சின்ன விஷயங்கள், ஏன்னா அத்தனை பேருக்கும் சேர்ந்த மாதிரி சொல்லணும்னா அந்த பொதுவான ராசி பலன்கள் இப்படி தான் நம்ம பேச முடியும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட தனியாக இருக்கக்கூடிய அவங்களுடைய ஜாதகங்கள் பேசும். ஸோ உங்களுடைய ஜாதகங்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதை பண்ணிக்கிறதா நல்லது. ஆனால் இதனுடைய பலனும் கண்டிப்பாக 30% இருக்கும். ஸோ இதையும் அதையும் சேர்த்து வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு முழுமையான பலன் தெரியும். அதனால இந்த இதில் பொதுவான பலன்கள் dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த sukra peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன்றவர் ஒரு அட்ராக்ஷன் பவர், மற்றவங்களை கவரக்கூடிய விஷயங்களை அருளக்கூடியவர், அழகு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்துக்கும் காரணமானவர், கவர்ச்சின்னு சொல்லக்கூடிய அனைத்துக்கும் காரணமானவர், லக்ஸுரி வாழ்க்கை அது காரணமானவர், கல்யாணம் திருமணம் அது களத்திரக்காரகன், கல்யாணம் திருமணம் அது காரணமானவர், வீடு வாகனங்கள் வசதி வாய்ப்புகள் இது எல்லாத்துக்கும் காரணமானவர். அப்படிப்பட்டவர் நம்ம விட்டுற முடியுமா? அதனாலதான் அது 26 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகுது. அந்த பயிற்சி dhanusu rasi அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த dhanusu ராசியில இந்த பயிற்சியை பத்தி பார்த்தோம்னா இந்த 26ஆம் தேதி ஆகஸ்ட் 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலம்பரை 11:30க்கு பயிற்சி ஆகுது. சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகுது. உங்களுடைய dhanusu ராசியை பொறுத்தளவுல 10வது வீட்டுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வருது. இந்த தொழில் ஸ்தானத்துக்கு வர்றது மட்டும் இல்லை, சுக்கிரபகவான் தொழில் ஸ்தானத்துக்கு வர்றது மட்டும் இல்லை, அங்க ஏற்கனவே கேது இருக்கார், கேதுவோடையும் ஜாயிண்ட் ஆயிடுறார். அந்த வீட்டுல இவர் நீசம் அடைகிறார். இவர் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை 6 11க்கு அதிபதி. 6ன்றது தடைகள் ஏற்படுத்தக்கூடியது, 11ன்றது லாபாதிபதி. இந்த 6ன்றது நம்ம ருணரோகம் தடைகள் மட்டும் கிடையாது, உழைப்பை குறிக்கக்கூடிய இடமும் வேலையை குறிக்கக்கூடிய இடமும் ஒரு வகையில 6வது வீடு. அந்த 6வது வீட்டுக்கும் அதிபதி, லாபம் 11வது வீட்டுக்கும் அதிபதி. இவர் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல 10வது வீட்டுல உட்கார்றாரு. இதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த பதிவுல dhanusu rasi அன்பர்களை பொறுத்தளவுல உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவர் ஆல்ரெடி உங்க வீட்டுக்கு 6வது வீட்டுல இருக்கார்.
அதே மாதிரி அந்த dhanusu ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், இதெல்லாம் வந்து dhanusu ராசியில இருக்கு. ஸோ இந்த ராசியை பொறுத்தளவுல எந்த கிரகமும் இங்க வந்து நீசமடைகிறதே கிடையாது. அதனால dhanusu rasi அன்பர்களுக்கு பெரிய லெவல்ல பெரிய வியாதிகள் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து கொஞ்சம் மாறலாம். பட் ஜென்ரலாக நம்ம சொன்னோம்னா இவங்களுக்கு பெரிய பெரிய மோசமான சம்பவங்கள் வர்றதுக்கு காரணம் கம்மி. ஆனால் இவங்க உழைப்பின் மேல நம்பிக்கை கொண்டவர்கள், ரொம்பவே விசுவாசமானவர்கள், மற்றவங்க பேச்சை கேட்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன சரின்னு படுதோ அதுதான் செய்வாங்க. நல்ல பேச்சாளர்கள், எந்த இடத்துலையும் இவங்களை பேசி ஜெயிக்க முடியாது. இவங்க நல்ல சிந்தனையாளர்கள், எல்லா வகையிலையும் எந்த சப்ஜெக்ட் பேசினாலும் அந்த சப்ஜெக்ட்ல வந்து ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து உள்ள dhanusu rasi அன்பர்கள் உங்க தொழில் ஸ்தானத்துல வர்றதுனால உங்களுக்கு தொழில் ரீதியா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்க போறது. வேலையில உங்களுக்கு ஒர்க்கு ப்ரெஷர் கூட போறது, வேலைகள் அதிகரிக்க போறது, வேலைகள் அதிகரிக்க போறதுனால உடல்நிலை கோளாறுகள் வரப்போறது, அதோடையே நீங்க வேலை பார்க்க வேண்டி வரப்போறது. அதனால வந்து உங்களுக்கு நிறைய லாபங்களும் கிடைக்கிறதுக்காக இருக்கு. இந்த சுக்கிரன் வந்து பிகினிங்ல வந்து உத்தர நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்து ஹஸ்த நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய காலம் வந்து 3/9லேருந்து 14/9. இந்த 3/9லேருந்து 14/9 உங்களுடைய உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். 3/9லேருந்து 14/9 வரைக்கும் உடல்நிலை கோளாறுகள் வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. ஒரு சில பேர் ஜாதகத்திலையும் இந்த டைம் சரியில்லாட்டினா அப்போ வந்து உடல்நிலை கோளாறுகள் மருத்துவமனையில அட்மிட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு சில பேருக்கு தொழில் ரீதியா வேலை வாய்ப்புகள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலை இழக்கக்கூடிய அபாயமும் இருக்கு. ஒரு சில பேருக்கு அவங்க ஜாதகத்துல பலம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இந்த 3/9லேருந்து 14/9 அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா நீங்க எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து இதுல நல்ல பலன்களே நடக்கும். உங்க ஜாதகத்துலேயும் நல்லா இருந்ததுன்னா சூப்பரான பலன்கள் தான் நடக்கும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த dhanusu ராசியை சேர்ந்த அன்பர்கள் யாருக்கான கல்யாணம் அந்த மாதிரி முயற்சிகள் இருந்தால் அதெல்லாம் தள்ளி போகும். அதுக்கு அடுத்த மாசத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த மாசத்துல பேசணும்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வேற வேலையை பொறுத்தளவுல தான் உங்களுக்கு பிரச்சனைகள். இப்போ ஆல்ரெடி வந்து வேலையில வந்து உங்களுக்கு மேலதிகாரியோட ப்ரெஷரு, கூட வேலை பார்க்குறவங்களோட ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கும். வேலை மாறலாமா, இல்லை அது பண்ணிடலாமா, இது பண்ணிடலாமா, தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் வந்து இடைஞ்சல்கள், தொழிலில் அது பண்ணலாமா இது பண்ணலாமான்னு பல யோசனைகளில் குழப்பங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த sukra peyarchi வந்து உங்களுக்கு அதெல்லாம் தீர்க்க போகிறது.
வேலையில் உள்ள சிரமங்களை குறைக்க போகிறது, அதில் நீங்கள் நினைச்ச மாதிரி லாபங்கள் கிடைக்க போகிறது. தொழில் ஸ்தானங்களுக்கும் அப்படித்தான். புது தொழில புது தொடர்பு ஏற்பட்டு அது மூலமாக நீங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு, நல்ல லாபங்களில் அந்த தொழிலை புதுசாக ஒரு இதை ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. ஆல்ரெடி கிடைச்சிருக்கும் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ப்ராசஸ் ஆகும். அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சிருக்கும், இந்த காலகட்டத்தில் ப்ராசஸ் ஆகி இன்னும் நல்லபடியாக நடக்கும். இதெல்லாம் வந்து dhanusu rasi அன்பர்களுக்கு நடக்கும். பொதுவாக வந்து dhanusu ராசியில மூல நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் மிக நல்ல காலம்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும் இப்போ. ஏன்னா அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது வந்து தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. ஆனால் தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல முன்னேற்றங்கள் இதெல்லாம் மூல நட்சத்திரத்துக்கு நடக்கும். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது லாபமாகவும் இருக்கும் உங்களுக்கு. அபரிமிதமான காசு கிடைக்கும், ஒர்க்கு லோடு கூடும், நீங்கள் உங்களுக்கு உடம்பும் சரியில்லாமல் இருக்கும், அதோட ஒர்க்கை இழுத்து பிடிச்சி நீங்கள் செய்ய வேண்டியதாக வரும். அதுக்கான லாபங்களும் நல்லபடியாகவே கிடைக்கும். ஆனால் பூராட நட்சத்திரக்காரங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரே மனமாற்றமாக இருக்கும். செய்யலாமா வேண்டாமா, அப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, குழம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லை. அவங்கள பல பேர் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, வக்கீலாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய லைஃப் வந்து சுமூகமாகவே போகும். நல்லா புது புது வாய்ப்புகளும் கிடைக்கும். பெண்களால் உயர்வுகள் கிடைக்கும். இன்னொரு ஒரு பாசிட்டிவான சுக்கிரன் மட்டும் கிடையாது, சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கு, லாபாதிபதி அவர் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அதே நேரத்தில் ஆறாம் வீட்டு அதிபதி அவர் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் எதிர்ப்புகளை தாண்டி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாசமாக அது இருக்கும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அவங்களுக்கு இன்னொரு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னென்னா, சூரியன் வந்து ஆட்சியாக இருக்கிறது மட்டும் இல்லை, அவர் தன்னோட சொந்த வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லை, அவர் உங்களுக்கு 9வது வீட்டில் இருக்கார். அதனால dhanusu ராசியை சேர்ந்த பல அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாசிட்டிவாக நடக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து dhanusu ராசிக்கு இந்த பீரியட்ல நடக்கும். அது மட்டும் இல்லாமல் முதல்ல வந்து உத்தரம் 2ஆம் பாதம் 26/8 3/9 வரைக்கும் உத்தர நட்சத்திரத்துல பயணிக்கிறார் சூரிய நட்சத்திரத்துல சுக்கிரன். அப்போ அந்த மாதிரி டயத்தெல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்கனவே முயற்சி பண்ணவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. 3/9 14/9 வரைக்கும் dhanusu rasi அன்பர்கள் வாகனத்துல போகும்போது ஜாக்கிரதையா போகணும் இந்த மாதிரி டயத்துல. ஏன்னா அஸ்த நட்சத்திரத்துல சுக்கிரன் பயணிக்கிறாரு. அஸ்த நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம். உங்க ராசிக்கு 8ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அதனால வந்து அந்த மாதிரி டயத்துல பெண்களால உங்களுக்கு வந்து அவமானம் ஏற்படலாம், பெண்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதே நேரத்துல வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா போகணும்.
அதுக்கப்புறம் 14/9 சித்திர நட்சத்திரத்துக்கு, செவ்வாயோட நட்சத்திரத்துக்கு வந்துடுறார். செவ்வாய் 5ஆம் வீட்டு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதே மாதிரி விரையாதிபதியும் அவர் தான். அவர் உங்களுக்கு இந்த 7ல இருந்து அவரும் உங்களை பார்த்துட்டு இருக்கார். அவர் பார்வையில நீங்க இருக்கிறதுனால, பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைங்களுக்கு மிக நல்ல செய்தி கிடைக்கும். இன்னும் பல பேர் வந்து அந்த தனுர் ராசியில உள்ளவங்களுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறது, அதுக்கு வாய்ப்புகள் அமையிறது, இதெல்லாம் நடக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கே அந்த நேரத்தில் வந்து திருமண வாழ்க்கையில ஃபிக்ஸ் ஆகும். அதுவும் முக்கியமாக பெண்கள் தனுசு ராசியில இருந்தாங்கன்னா இந்த பீரியட்ல வந்து அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கு. அதனால அது மட்டும் இல்லை, 19ஆம் தேதி வரைக்கும், புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி அது வரைக்கும் வந்து அவர் வந்து உங்க ராசிக்கு 10வது வீட்டில் இருக்கார். அதுக்கப்புறமும் அடுத்த மாதமும் உங்களுக்கு நல்ல பொசிஷனில் சுக்கிரன் இருக்கார் தனுசு ராசியை பொறுத்தவரை. ஏன்னா லாபாதிபதி லாபஸ்தானத்துக்கே வந்துடுறார். ஸோ அதனால வரக்கூடிய மாதங்கள் எல்லாம் உங்களுக்கு 9ஆம் மாதம் 10ஆம் மாதம்லாம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இந்த டயத்தில் வந்து இந்த ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்துக்கு வந்து என்னென்னா தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள், புது முயற்சிகள், புது முயற்சியில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறது, இதெல்லாம் நடக்க போகிறது. காரணம் என்னென்னா கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கார். கேதுவுடைய நட்சத்திரம் தான் மூல நட்சத்திரம். அதனால வந்து மூல நட்சத்திரக்காரங்க இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி இதே ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பூராட நட்சத்திரம், அந்த பூராட நட்சத்திரத்துக்கும் நல்ல பலன் நடக்கும். ஏன்னா நீங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அவங்களுக்கும் நல்ல பலன் நடக்கும். உத்தர நட்சத்திரம் அது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் உங்களுக்கு 9வது வீட்டில் இருக்கிறதுனால, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கும் நல்ல பலன் நடக்கும். பொதுவாக தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து பிரதோஷ விரதம் இருக்கிறது, பிரதோஷத்துக்கு சுவாமியை வேண்டிக்கிறது, இதெல்லாம் மிக நல்ல பலன்கள் கொடுக்கும். தினமும் வந்து நீங்கள் விநாயகரை வேண்டுறது, அம்பாளுக்கு வந்து ஏதாச்சும் அர்ச்சனை, சகஸ்திரநாம அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் உங்கள் காரிய ஜெயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் Play Tamil சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் உங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.